நம்ம கௌதம் வந்துட்டு இப்போ இந்த எஸ்எஸ்கேவை உண்டு இல்லைன்னு பண்ண போறாரு. இதுக்கு மேல இந்த எஸ்எஸ்கேவால தப்பிக்கவே முடியாது. ஏன்னா எஸ்எஸ்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுல சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படின்ற விஷயம் எல்லாமே தெரிஞ்சு கடைசியா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கௌதம் வந்துட்டு எஸ்எஸ்கேவை அந்த இடத்த வாங்க விடாம ஏற்கனவே அந்த நிலத்துக்காரு அந்த இடத்துக்கார் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்பவே கோவத்துல இருக்காங்க. ஏன்னா நம்ம கௌதம்க்கும் இலக்கியாவுக்கும் அந்த ஒரு வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க முடியலையே, அது வந்து பார்த்தீங்கன்னா இல்லமா ஆரம்பிச்சு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மிக பெருசா வந்து இது பண்ணியிருப்பாங்க, பெண்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உதவியா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் செம்மையா கோவத்துல தான் இருந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இவங்க அதாவது எஸ்எஸ்கே அதுக்கு விட்டாரா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. அதே மாதிரி எஸ்எஸ்கே பயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாணிக்கம் இவங்க எல்லாமே இருந்துட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க, அந்த இடத்த என் பேர்ல ரெஜிஸ்டர் பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி. ஆனால் அந்த மாணிக்கம் வந்துட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் விற்க மாட்டேன், நான் விற்றா கௌதமுக்கு மட்டும்தான் விற்பேன், இல்லை வேற யாருக்கும் என்னால் கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அடம் முடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் நடக்க போகிற விஷயங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவை வந்து நம்ம கௌதம் கிட்ட மன்னிப்பு கேட்டு உயிர் பிச்சை வந்து பார்த்தீங்கன்னா கேட்க வைக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போகுது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு இலக்கியா இப்படி வந்து சொன்ன உடனே இந்த மாதிரி தான் இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க, இந்த வீடியோ அனுப்புகிறேன் அப்போ தான் உங்களுக்கே புரியும், இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கௌதம்க்கு அனுப்புனதுக்கு அப்புறமா அப்போது எஸ்எஸ்கே தான் வந்து போயின்னா அந்த மாணிக்கத்தை மிரட்டி நமக்கு வந்து போயின்னா அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் அன்னைக்கு வரவிடாமல் தடுத்தது, நமக்கு கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டு வந்து தடுத்து வச்சிருக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து போயின்னா சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது நினச்சிட்டு இப்போ அடுத்ததான் நேராக வந்து போயின்னா மாணிக்கத்தை பார்க்கறதுக்காக தான் நம்ம கௌதம் வந்துட்டு கிளம்பி போகிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே எஸ்எஸ்கே போகிறது மட்டும் இல்லாமல் அங்கே அந்த மாணிக்கம் வந்துட்டு அப்படி சொன்னதும் பயங்கர கோவத்தோட, இங்க பாரு மாணிக்கம், நீ வந்து போயினா அந்த நிலத்தை எனக்கு எழுதி கொடுக்கலன்னு வையேன், கண்டிப்பா வந்து போயினா உன்னை சும்மா விட மாட்டேன், உன்னை வந்து போயினா இப்போவே இங்கேயே கொன்று புதைச்சி போட்டுருவேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில் ரவுடிங்கெல்லாம் வந்து போயினா அங்கே இப்போ மாணிக்கத்தை வந்து போயினா பிடிச்சி கொலை பண்ணுறதுக்கு வந்து போயினா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் தான் நம்ம கௌதம் வந்துட்டு அங்கே நடக்கிறது எல்லாத்தையுமே வீடியோவாக எடுக்கிறாங்க. வீடியோவாக எடுத்துட்டு இதுக்கு மேலே வந்து போயினா சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து முடிவு பண்ண நம்ம கௌதம் வந்துட்டு, என்ன எஸ்எஸ்கே அடிக்கடி வந்து போயினா என்னோட ரூட்லேயே நீ கிராஸ் பண்ணிட்டு இருக்க, உனக்கு என்னதான் பிரச்சனை, பைரவி சொன்னா நீ வந்து போயினா அப்படியே கேட்டுட்டு இங்க வந்து உட்காந்துட்டு இருப்பியா, இப்போ உன்னை காப்பாற்ற போறது யாருன்னு சொல்லிட்டு வந்து சொல்லு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது கௌதம் என்ன சொல்ற நீயே, நீ வந்து போயினா அமைதியா அந்த வீடியோ டெலிட் பண்ணிட்டு இங்கிட்டு போயிடு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, நான் டெலிட் பண்ணிட்டு போறதா, நான் வந்து போயினா அந்த இடத்த ரெஜிஸ்டர் பண்ணி ஆகணும், அது வந்து போயினா அந்த ஒரு கட்டாயத்தில் நான் இருந்துட்டு இருக்கேன், மாணிக்கம் வந்து போயினா இப்போ எனக்கே ரெஜிஸ்டர் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காரு, அவர் வந்து போயினா எனக்கு ரெஜிஸ்டர் பண்ணி தந்துருவாருன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், நீ சென்டரில் வந்து போயினா மூக்க நுழைக்காம இருந்தா மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் மிரட்ட ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் எஸ்எஸ்கே இருந்துட்டு என்னை என்னை வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டா போதும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நினச்சிக்கிட்டு இங்கிருந்து துண்டை காணும் துணியை காணும்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் கிட்ட மன்னிப்பு கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓடுறாரு. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கிட்ட வச்சுக்கிட்ட அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கௌதமும் வந்துட்டு சவால் விட்டு இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த எஸ்எஸ்கேவை துரத்தி விடுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த இடத்த எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமும் இலக்கியாவும் ரெஜிஸ்டர் பண்ணிட்டா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.